ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
மனைவியால் தான் எல்லாம் வந்து சேர்ந்தது. சிலை வடித்த ஆச்சரிய கணவர். மனைவி மீது கொண்ட பாசத்தால் அவருக்கு சிலை அமைத்து தினமும் இரண்டு மணி நேரம் அவரோடு பேசிக் கொண்டிருக்கின்றார் செங்கல்பட்டு பகுதியைச் சேர்ந்த கேபிள் ஆபரேட்டர் ஆசை தம்பி. காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு அருகே உள்ள மாமண்டூர் பகுதியில் உள்ள தென்பாதி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆசை தம்பி. இவர் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தன்னுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அழைப்பு ஒன்றை அனுப்பினார். அதில் மரணமடைந்த அவரது மனைவிக்கு சிலை திறப்பு விழா நடத்த இருப்பதாக குறிப்பிட்டிருந்தது. மனைவிக்கு சிலையா என்ற ஆச்சரியத்தோடு சிலை திறப்பு விழா நடந்து முடிந்தது. ஆசை தம்பியிடம் பேசினோம். என்னுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள மேட்டுப்பட்டி. என்னுடைய மாமன் மகள்தான் பெரிய பிராட்டி அம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் நடந்தது. எங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தன. சொந்த ஊரில் இருந்து வேலை தேடி சென்னைக்கு வந்தோம். மனைவியின் வழிகாட்டுதல்படி மளிகை கடை நடத்தினேன். கேபிள் டிவி தொடங்கவும் அவர்தான் ஆலோசனை கூறினார். உடனே அந்த தொழிலில் ஈடுபட்டேன். கை நிறைய வருமானம் வந்தது. அவர் விருப்பப்படி இடம் வாங்கி வீடு கட்டினேன். எனக்கு எல்லாம் என் மனைவிதான். அவர் சொல்வதுதான் எனக்கு வேதவாக்காக இருந்தது. திடீரென்று பெரிய பிராட்டி அம்மாளுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. மருத்துவமனையில் பரிசோதித்த போது அவருக்கு புற்றுநோய் இருப்பது தெரிய வந்திருக்கு. மொத்த குடும்பத்தினர் நிலைகுலைந்து போய்விட்டோம். அந்த நிலையிலும் நான் உங்களுடன் தான் இருப்பேன் என்று தைரியம் கொடுத்தார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவர் இறந்து விட்டார். அதற்கு சில நாட்கள் முன்னதாக உனக்கு சிலை வைக்கப் போகிறேன் என்று கூறினேன். அதற்கு அவரும் சம்மதம் தெரிவித்தார். பெரிய பிராட்டி அம்மாள் இறந்து பதினாறாவது நாளன்று மாமல்லபுரத்தில் உள்ள சிற்பி ஒருவருடன் ஆலோசனை நடத்தி சிலைக்கான கல்லை தேர்வு செய்தோம். அவரும் சிலை வடித்து கொடுத்தார். ஐந்து அடி ஓர் அங்குலம் உயரத்தில் சிலை உருவானது என்றவர் அவர் இறந்த பத்தாவது மாதத்தில் சிலையை நிறுவினோம். சிலை வடிவத்தில் என்னோடும் என் குழந்தைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தினமும் அவரோடு இரண்டு மணி நேரம் பேசி வருகின்றேன். சிலை வந்த பிறகு எனக்கு பத்து வயது குறைந்தது போல் உள்ளது என்றார் உற்சாகத்துடன். மனைவி இருக்கும் போது இரண்டாவது திருமணம் செய்யும் சில மனிதர்கள் மத்தியில் மனைவி இறந்த பின்பும் சிலை வடித்து வழிபடும் இவரின் அன்புக்கு ஈடு இணை ஏதுமில்லை. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.